அரசியல் பார்வை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு தமிழகத்தில் நானூறுக்கு மேற்பட்ட கோயில்களில் முதல் மரியாதை கொடுக்கப்படுகிறது. இவர்கள் பட்டியல் ஜாதி இல்லை என்று சொல்வதற்கு இந்த ஒரு காரணம் போதாதா? இது குறித்து முழுமையான கருத்துக்களை நம்முடன் விவாதிப்பதற்காக மனித உரிமை ஆர்வலரும் அரசியல் விமர்சகருமான திரு விக்னேஷ் பொன்னிசக்கி பாண்டியன் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரை அரசியல் பார்வைக்கு வரவேற்போம். திரு விக்னேஷ் பொன்னிசக்கி பாண்டியன், உங்களுடைய கருத்துக்களை சுருக்கமாக பதிவு செய்யவும்.
அனைவருக்கும் வணக்கம். கோவிலில் முதல் மரியாதை கொடுக்கறதுனால மட்டும் பட்டியல் வெளியேற்றம் நடந்துருமா அப்படின்னா நடக்காது. இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் ஜனநாயக கோயில் என்பது பாராளுமன்றமும் சட்டமன்றமும். இந்த பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்திலையும் அரசியல் கட்சிகள் தேவேந்திரகுல மக்களுக்கு முதல் மரியாதை கொடுத்தாதான் பட்டியல் வெளியேற்றம் சாத்தியம். எங்களுக்கு அரசியலில் முதல் மரியாதை கொடுங்க முதல்ல. இப்போது எடுத்துக்காட்டுக்கு எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ரிசர்வ் தொகுதியில் ஒரு தேவேந்திரகுல மக்கள் ஒரு வேட்பாளர் வந்து நிற்கிறாரு, அவர் எம்எல்ஏ ஆகிட்டார். ரிசர்வ் தொகுதி எம்எல்ஏ தான் அவர். அவர் இந்த ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள் அவருக்கு ஒரு டெப்டி சிஎம் பதவி கொடுங்க, ஒரு போலீஸ் மினிஸ்டர் கொடுங்க, ஒரு ஹோம் மினிஸ்டர் கொடுங்க, கொடுப்பீங்களா? அப்படி கொடுக்கும் பட்சத்தில் அது வந்து அரசியலில் அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறதா நம்ம வந்து கருத முடியும். அவங்கள இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலைமை எப்படி இருக்குது? இன்றைக்கி தேவேந்திரகுல மக்கள் எல்லாருமே பட்டியல் வெளியேற்றம் தான் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போது பட்டியல் வெளியேற்றம் தான் வேணும், பட்டியல் வெளியேற்றம் தான் என் இறுதி மூச்சுங்கிறாங்க, என் இறுதி இலக்குங்கிறாங்க. பட்டியல் வெளியேற்றம் என்னை யாரும் எஸ்சின்னு சொல்லக்கூடாது, என்னை எஸ்சின்னு சொன்னால் நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் எலெக்ஷன் வந்துட்டால் போதும் நேராக ரிசர்வ் தொகுதியை நோக்கி ஓடி ரிசர்வ் தொகுதியில் தான் போய் அவங்க வேட்பாளராக நிற்கிறாங்க. ஏன் பொது தொகுதியில் நிற்க வேண்டியதானே? பொது தொகுதியில் நின்னா தானே அரசியல் மாற்றம் நடக்கும். நீங்கள் ரிசர்வ் தொகுதியில் போய் நிற்கிறதுனால நான் எஸ்சி அப்படிங்கிறத நீங்களே இன்னும் போய் ரீகன்ஃபர்மேஷன் பண்ணுற மாதிரி தானே ஒரு விஷயமாக தான் அது இருக்குது. இப்போ நான் தூத்துக்குடிக்காரன், நான் எலெக்ஷனில் நிற்கணும் அப்படின்னா தூத்துக்குடி மக்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் தூத்துக்குடியில் தான் நான் வேட்பாளராக நிற்கணும். அதை விட்டுட்டு ஓகே தூத்துக்குடி பொது தொகுதி, ரிசர்வ் தொகுதி எங்கே, தென்காசி தான் ரிசர்வ் தொகுதி, ஓகே நான் அங்கே போய் நிற்க போகிறேன் அப்படின்னு நான் பேசினேன் அப்படின்னா, நான் அங்கே போய் கண்டெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா நான் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசவே கூடாதே. நான் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசுறதுக்கு எனக்கு எந்த அருகதையுமே கிடையாது. நான் தூத்துக்குடிக்காரன், தூத்துக்குடி மக்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் தூத்துக்குடியில் தான் எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணணும். நான் ஒரு கட்சி சார்ந்து நிற்கிறேன்னா அந்த கட்சியின் கொள்கையை முன்னிறுத்தி நான் இங்கே ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை நான் பார்க்கணும், அந்த கட்சி எனக்கு செஞ்சு கொடுக்கணும். அப்போந்தான் சமூக மாற்றம் நடக்கும். அப்படி இல்லைன்னா எப்பங்க சமூக மாற்றம் நடக்கும்? சமூக மாற்றம் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. சமூக மாற்றத்திற்காக வேலை செய்யக்கூடிய நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு நபர்கள் நான் பேர் சொல்கிறேன். திருநெல்வேலியில் அண்ணன் லெனின் கென்னடி, அண்ணன் அதிசய பாண்டியன், அண்ணன் செந்தில் மல்லர், அப்புறம் தம்பி செல்வகுமார். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் சமூக மாற்றத்திற்காக வேலை செய்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து பொது தொகுதியில் போட்டிட்டாங்க.
பொது தொகுதியில் போட்டிடுறாங்க. இவங்க பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி இவங்க பேசலாம். ஸோ ஏன்னா இவங்க சமூக மாற்றத்திற்காக வேலை செய்கிறாங்க. அப்போ பட்டியல் வெளியேற்றம் எப்போ நடக்கும், எப்போ சாத்தியம்? அரசியல் கட்சிகள்லாம் சேர்ந்து அரசியல் கட்சிகள் எப்போ தேவேந்திர குல மக்களுக்கு அவங்களுக்கான ஒரு முன்னுரிமையை கொடுக்குறாங்களோ, அவங்களுக்கான ஒரு அந்தஸ்தை கொடுக்குறாங்களோ, அவங்களுக்கு என்னைக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குறாங்களோ அப்போந்தான் பட்டியல் வெளியேற்றம் சாத்தியம், அது நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். தேவேந்திர குல வேளாளர் மக்களில் நிறைய பேர் எங்களுக்கு இடஒதுக்கீடுலாம் வேண்டாங்க, மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், சமூக மதிப்போடு வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு மக்கள் மனமுடைந்து இருக்கிறாங்க. அப்போ இதுக்கு ஆளுங்கட்சிகள் என்ன செய்யலாம், என்ன செய்யணும்? திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க வந்து கட்சி ரீதியாக அப்போ கட்சி என்ன வேலை செய்யுது மக்களுக்காக, எந்த கட்சி மக்களுக்காக வேலை செய்யுது, அவங்க என்ன வேலை செய்யணும்? அப்போ ஒரு எஸ்சி எஸ்டி வேட்பாளரை ஒரு பொது தொகுதியில் நிப்பாட்டி கட்சியின் கொள்கையை முன்னிறுத்தி கட்சி மக்கள் கட்சியில் உள்ள பொறுப்பாளர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சு ஒரு எஸ்சி எஸ்டி வேட்பாளரை பொது தொகுதியில் நிப்பாட்டி அவரை ஜெயிக்க வச்சு அவருக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அரசியல் அவருக்கு ஒரு மரியாதையை கொடுத்து அவரை ஒரு நல்ல ஒரு ஒரு மந்திரி பதவி கொடுத்து அவர்களை மரியாதைப்படுத்தினால்தான் சமூக மாற்றம் நடக்கும். சமூக மாற்றத்திற்கான வேலையை எந்த கட்சிகளும் செய்யறதில்லை. குறிப்பாக திராவிட கட்சிகள் ரிசர்வ் தொகுதியில் தான் அவங்க நம்ம எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்னா ஓகே இவன் எஸ்சி எஸ்சியா, ஓகே இவன் எஸ்சி எஸ்டி தொகுதி தான், அவன் அவனை வந்து பொது தொகுதி நிப்பாட்டவே மாட்டாங்க, அவங்கள முன்னிறுத்த மாட்டாங்க. அப்போ கட்சிகள், அரசியல் கட்சிகள் நினைக்காமல், அரசியல் கட்சிகள் இதுக்கு முன்னெடுக்காம பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை.
கண்டிப்பாக திரு பொன்னிசக்கி பாண்டியன், காலமும் அரசியலும் அச்சமூக மக்களை நல்வழிப்படுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.